குதிரைவாலி இட்லி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒன் கப் வந்து குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றேகால் கப்பு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒன்றேகால் கப் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டும் சம அளவு எடுத்துக்கணும். எடுத்து மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. அப்போ தான் நல்லா அழுக்கெல்லாம் போகும். கழுவி எடுத்துகிட்டு ஊற வச்சுருங்க. நாலு மணி நேரம் அரிசி ஊறணும். ரெண்டு மணி நேரம் கழித்து உளுந்து வந்து ஊற வச்சுக்கோங்க. அப்போது இது வந்து ஒன்றேகால் கப், அது ஒன்றேகால் கப்னால் ரெண்டரை கப் மொத்தமாக அரிசி இருக்குது. அதுக்கு வந்து அரை கப்பு கொஞ்சம் மேலே, முக்கால் கப்பு கொஞ்சம் கீழே உளுந்து எடுத்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். உளுந்தை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவல் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே இது கிரைண்டரில் அரைக்கிறீங்கன்னா நீங்கள் அவல் தே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. மிக்சியில் வந்து அரைக்கும்போது நல்லா உளுந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி, கூலிங் வாட்டர், ஃப்ரிட்ஜில் வச்ச வாட்டர் இல்லை மண்பானை தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பொங்க பொங்க ஆட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் அரிசி வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு கால் கப் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அன் தண்ணி நிறையா அரிசியில் சேர்த்துட்டிங்கன்னா மாவோட கன்சிஸ்டன்சி மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியோட இது வந்து நல்லா நல்லா மையாக அரைக்காமல் கொர கொரன்னு இருந்ததுன்னா மாவை இந்த மாதிரி நல்லா எடுத்து விடுங்க. சுற்றி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு டைம் நல்லா அரைச்சி எடுத்துட்டு சட்டியில் வந்து மாவை எப்படி கலக்கணுன்னா, ஒரு ஃபஸ்ட்டு லேயர் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணி அப்புறம் உளுந்து மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரிசி மாவு லாஸ்ட்டாக ஃபைனலாக கொஞ்சம் இருக்கிற மிச்சம் இருக்கிற உளுந்து மாவையும் ஆட் பண்ணி சால்ட்டு போட்டு நல்லா மிக்சி ஜாரில் உள்ள தண்ணி, உளுந்து வந்து நம்ம அரைச்சி எடுத்துருந்தோம்ல அந்த சட்டியில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கை விட்டு நல்லா விரகி எடுத்துக்கணும். மாவு வந்து நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அடித்து விரகிடாதீங்க மாவு, இட்லி ஹார்டாயிரும். அப்புறம் சட்டியில் உள்ள மாவை வந்து நல்லா வலிச்சு விட்டுட்டு கையை நல்லா கழுவிட்டு ஈர தண்ணி வச்சு இந்த மாதிரி சட்டியை வலிச்சு விட்டிங்கன்னா ஓரங்களெல்லாம் சட்டியில் காயாமல் இருக்கும். இந்த மாவை வந்து ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வைக்கணும். நம்ம நைட்டு அரைச்சி வச்சுட்டு காலையில் பார்க்கலாம். இப்போது வந்து இந்த மாவு வந்து பொங்கி ஊற்றிக்காமல் இருக்க இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு நல்லா விளிம்பு இருக்க தட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாவு சட்டியை வச்சிட்டிங்கன்னா பொங்கி ஊற்றிக்காது உங்களுக்கு. ரொம்ப பொங்குனா கூட அந்த தட்டில் நின்றுக்கும். நீங்கள் தட்டை மட்டும் எடுத்து ஈஸியாக வாஷ் பண்ணிக்க முடியும். இதே இது ஒரு நாள் இந்த மாவை ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறீங்கன்னா இது போல் தட்டுக்கு பதிலாக ஒரு சட்டியில் வந்து தண்ணி வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம் இந்த மாவை. ஒன் டேக்கு அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப புளிக்காது. மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கும். இந்த மாவை வந்து ரொம்ப அடித்து விரகிடாமல் லைட்டாக மிக்ஸ் கொடுக்கணும். கீழேருந்து மேலே வரைக்கும் லைட்டாக ஜென்டலாக மிக்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா லிக்விடாக நம்ம எப்போவும் இட்லி நார்மல் இட்லி ஊற்றுவோம்ல, அந்த பதத்துக்கு வரணும் மாவு. அந்த அளவுக்கு ஊற்றி மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து ஹாஃப் ஒயிட்டில் தான் இருக்கும் இந்த மாவு. ஏன்னா நம்ம வந்து குதிரை வாலி சேர்த்துருக்கிறதுனால பியூர் ஒயிட்டில் இந்த மாவு வந்து வராது, ஹாஃப் ஒயிட்டில் தான் இருக்கும். ஆனால் இட்லி வந்து சூப்பராக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. மில்லட் சேர்த்துருக்கதே தெரியாது வீட்டில் எல்லாருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எல்லா தட்டுலையும் இது போல் மாவு ஊற்றிட்டு இட்லி வந்து ஊற்றிக்கும் போது ஒரு தட்டுக்கு ஒரு தட்டு வந்து எதிர்மறையாக வச்சு இந்த மாதிரி ஊற்றிக்கணும். அப்போ தான் கீழே இருக்க பிளேட்டை வந்து வேர்த்து ஊற்றாது இட்லி. ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூடுமான, அதுக்கு மேலே விட வேணாம். வே வேக வச்சு எப்போவும் போல் கைவிட்டு பாருங்கள். மாவு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒட்டலை கையில் அப்படின்னா நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதுக்கு வந்து சைடிஷ் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், புதினா சட்னியும் நல்லாயிருக்கும். அப்புறம் சாம்பார் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து அவல் சேர்த்துக்கிட்டோன்னா துணியில் வந்து ஒட்டாது. அப்புறம் கிரைண்டரில் நீங்கள் அரைக்கிறீங்கன்னா அவல் சேர்த்துக்கணுன்னு அவசியம் இல்லை. சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. ஒரு மில்லட்டில் உள்ள ஸ்மெல் வந்து சுத்தமாகவே இருக்காது. சாம்பார் கூட சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா மில்லட் இட்லி வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்க ஃபீல் இருக்கும்ல, அதனால் சாம்பார் கூட சர்வ் பண்ணுங்கள்.